ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கெடா விருந்துக்கு வந்து கிளம்பியாச்சு. ஈவினிங் 3 மணிக்கு மேலே தான் கிடா வெட்டுவாங்களாமா. அதனால் நைட்டு போனால் தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நைட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் வேலையும் இருந்துச்சு வீட்டில். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கிளம்பும்போது டைம் 7 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் எங்கள் அம்மா வந்தாங்க, வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. அந்த நாய் கடிச்சிருச்சுன்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏமா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான், சுகாஸ் குட்டி, ஆராதனா குட்டி, அவங்க அப்பா 4 பேர் தான் வந்து விருந்து கிளம்புறேன். எங்கள் அம்மா வரல. எங்கள் அம்மா காலையில் போயிட்டு மீட்டிங் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க 7 மணிக்கு. அதனால் நாங்கள் 4 பேரும் கிளம்புறோம். ஓகே, இப்போ வாங்க அங்கே போயிட்டு யார் வீட்டுக்கு போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போகிறேன். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. இதுதான் வந்து எங்களோட காஸ்டியூம். ஏன் சுகாஸ் இங்கே வேறு எதுக்கு அடிக்கிற? மூக்கு கிட்ட பவுட்ரு ஏன்டா காமெடியாக இருக்குதுடா. என்ன சுண்ணாம்பு செவத்துக்கு அடிச்ச மாதிரி அடிச்சு வச்சுக்கிற சுகாஸ் குட்டு குட்டா நிறந்துக்குது. பாருங்க ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி ஹேர் ஸ்டைல் வந்து மாறி இருக்குது. வித்தியாசம் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சுகாஸ்க்கு வந்து முடி வெட்டியாச்சு அழகா. ஏன் சுகாஸ்? ஓகே, இப்போ கிளம்பலாமா? போயிட்டு பார்க்கலாம். இங்க
காலு
பொட்டே வைக்கலையா?
ஒத்த வச்சல.
துளி கூட இல்லை நெத்தியில. என்ன பொட்டு வச்சு? பாய், யாராவது நான் போயிட்டு வேணா வரல. Hi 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 சொல்லு. ஐயோ பேசே அப்படி போகுது. சுகாஸ் இங்க வா. சுகாஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரூட்ஸ் வந்து வாங்குறதுக்கு வந்தோம், வாங்கியாச்சு. இங்க பாருங்க ஆராதனா உட்காருங்க. இங்க வர்ற வழியிலேயே தூங்கியாச்சு. இப்பதான் பாதி வழி வந்திருக்கு, அதுக்குள்ளேயே தூக்கம் வந்துருச்சு ஆராதனாக்கு. சுகாஸ் வேற கிரீன் ஆப்பிள் வேணுமாமா, வீட்டுக்கு போகும்போது வாங்கிக்கலாம் சரியா? கிரீன் ஆப்பிள் வேற ரேட் ஓவர் அது. ஓகே கிளம்பலாமா? அங்க ஒருத்தர் தூங்கிட்டாங்க. ஓகே வாங்க போலாம்.
சரி. ஆ ஆ சரி. ஆ.
ஆராதனா குட்டிக்கு பூ வாங்கி வச்சாச்சு. தூங்கிட்டே இருக்கிறாங்க. தூங்கும்போது வைக்கவே கூடாது. ஹாய் சொல்லு. நீ வரும்போது தூங்கிட்டு தான் வந்த.
பாய் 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 சொல்லு தாத்தா, பாய் சொல்லு.
இங்க பாரு. வந்தோடனே தாத்தாட்ட பேசிட்டு இருக்குது. சரி இங்க வாரு, இங்க வாரு.
தாத்தா ஏய் கம்பெனி ஐயோ பாய் மிஸ்.
சுகாஸ் விடு, சுகாஸ் சுகாஸ்.
மிட்டாய் இந்தா, மிட்டாய் இந்தா, இந்தா மிட்டாய்.
இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு,
சாக்லேட் வேணாமா?
அம்மா பாரு,
உலகமாக நடிப்பு பாரு.
பாரு, காது காது கொண்டு பாரு.
இங்க பாரு, என்னை பாரு. சரி நீ பார்க்க வேண்டாம். இங்க வர அந்த பாப்பா கூப்பிடுது வருதா விளையாடுறதுக்கு.
ரோஜா ரெண்டு பேரும் சண்டையே
மூஞ்சி பாரு எப்படி இருக்குதுன்னு. மூஞ்சிய.
டாட்டா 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 போலாம். மலக்காரு சொல்லு, bye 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 bye.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் பாய் பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு.
இருக்கிற குடும்பம் இதே குறும்பா
பாப்பா இங்க பாரு.
பொண்ணு பொண்ணு வெளியே பிள்ளையாட்ட
ஆராதனாமா, ஆராதனை ஓவரா பண்ணினா அப்புறம் முட்டாய் தர மாட்டா ஆராதனா.
அம்மா பேச சொல்லு, பாய் பாய் பாய்.
சுகாஸ் நீ சொல்லு. சுகாஸ் வந்தாலே தாத்தனை ஒட்டியாச்சு, சும்மா என்னமோ அட்டை மாதிரி ஒட்டிட்டு சீன் போட்டுருக்குறது.
யாருங்க அப்படிதான் இருக்கு ஒன்று யாருக்கு ஐயோ
வரும்போது தூங்கிட்டே வந்துச்சு. உங்களை பார்த்தோன்னே எந்திரிச்சிருச்சு பாரு.
விடு தங்கம் பொண்ணு
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு, விருந்து வீட்டுக்கு.
ஊருக்கு போலாமா?
ஆனா இன்னும் சாப்பிடத்தான் இல்லை.
ஊருக்கு போலாமா?
சுகாஸ் குட்டி தான் இங்கே சாப்பிட்டு இருக்கிறாங்க.
ஊருக்கு போலாமா? ஆ சாப்பிடல.
அவங்க தாத்தாவுக்கு வந்து தடமே தரலையாமா, வீதி வீதியா சுத்திட்டு வச்சு.
உனக்கு தெரியுதா வீடியோல? அப்படி இல்ல.
ஐயோ என்ன முடியல,
என்ன சோறுங்கள?
இன்னும் சாப்பிடல யாருமே.
என்ன சாப்பிடலையா?
சுகாஸ் தான் சாப்பிட்டு இருக்குது.
அம்மா சாப்பிடல? ஆமா சொல்லு.
விருந்து வீட்டை வந்து அடைந்து விட்டோம். ஏன் தண்ணி தெளிக்காம வச்சிட்டீங்களா? அரைகுறை வேலை செய்யற.
நான் இல்லையா?
காவேரி காட்டு, காவேரி
ஐயோ சாமி, நாமேடா.
விருந்தினரை வந்து காட்டணும், விருந்து வரவங்களை காட்டணும். சக்தியோட சிஸ்டர் சிஸ்டர் பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் மட்டன், அப்புறம் சிக்கன், ஒரு முட்டை. அடுத்தது தண்ணியோட தெளிக்கவே இல்லப்பா. வைக்காங்க பாத்துட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு. அவங்க விளையாட கூப்பிடுறானா? ஏய் இரு, வெயிட் பண்ணு. ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்து. அட எதுவுமே வைக்க மாட்டேங்கிறாளா?
போமா கை இருடா வர.
இது வந்து மட்டன், சிக்கன், எக்கு, சாப்பாடு, குழம்பு.
இங்க வாரு, இங்க வாரு. ஹாய். வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கிளம்பிடுவோம். யாராவது வந்த வேலை முடிஞ்சுச்சு.
தாத்தா கூட போறியா கேளு. தாத்தா கூட போறியா? வா, தாத்தா கூட போறியா? எங்கே இருக்கிறீங்க?
தாத்தா கூட போறியாமா? தாத்தா வீட்டுக்கா?
போறியா?
கண்ணப்பா இருக்கு. தாத்தா வீட்டுக்கா?
தாத்தா இல்லையா?
அம்மா கூட வரையா?
ஆயா கூட போற? தாத்தா கூட ஆயா கூட போறியா?
அம்மா கூடயா இல்ல ஆயா கூடயா தாத்தா கூடயா? இங்க வாரு சுகாஸ். ஏ மெதுவா சுகாஸ்.
நான் போன எந்த எந்த
பிள்ளை அதை இதை சொன்னேன்னு பாவட்டை திருப்பி விட்டுருவேன்.
இங்க வாரு, இங்க வாரு. ஹாய் ஹாய் சொல்லு.
போலாம் போவோம். அது அப்படியே மனசு
அழுவாச்சு பண்ணிட்டு இருந்தீங்க.
ஏய் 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 ஏ லூசே, மரியாதை சைக்கிள் நிறுத்திட்டு வந்துரு.
பார்த்து பார்த்து பார்த்து
வெளுத்து இவர் ஒருத்தர் நன்றி.
ஓட்டு தப்பி ஓட்டு பழகுனாதான் எங்க
அதெல்லாம் ஓட்ட தெரியும் ஏற்கனவே. இவர் நடு ரோட்டில் நிக்கிறாரு, அப்புறம் டிச்சுக்குள்ள போயிடுச்சுன்னா சைக்கிள். அங்க போறாரு பாரு. போட்டோ எடுக்கிற அழுகு.
மிரண்டே போச்சு.
அழுதீனா எடுப்பேன், அழுகாம இருந்தீன்னா கம்முன்னு இருப்ப.
போட்டாவும்
அவர் பண்ற டிராமாவுக்கு நீ அழுதுட்டு இருக்கிற. அப்படியே நான் கிளம்புறேன் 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 டிராமா பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீ வேற அழுதுட்டு வேற இருக்கிற.
அப்படியே தான் பைத்தியம்.
நான் ஊருக்கு போறேன், நான் ஊருக்கு போறேங்கிறது, அப்புறம் அது அழுகிறது.
1000 ரூபாய்.
அவரு தடம் தெரியாம போயிட்டு இருப்பாரு விடு. இப்ப கிளம்புனா நாளைக்கு தான் வரும்போதே தடம் தெரியல இத்தனை டைம் வந்து.
சரிம்மா.
நடந்து வந்தா நடந்து இந்த ரோட்டு பிடிச்சா அங்க வந்தா வெளியூருக்குள்ள வந்து
ஏய் தம்பி,
நான் விடி விடியா விடி விடியா மகனோட போயிட்டு நாங்க என்ன
நடந்தேவா? ஏன் உங்க வண்டி என்னாச்சு?
இல்ல.
ஏன்னா ஓடி உட்காந்துட்டு வந்து 6 மணிக்கு இங்க வந்தாங்க, 7 மணிக்கு இங்க வந்தாங்க.
இவ்வளோ டைம் வந்தீங்க ஆனா தடம் தெரியலங்கிறீங்க, அதுதான் காமெடியா இருக்குது.
1000 ரூபாய்.
இங்க வேற ஆறாயிரம்
என்னம்மா?
மேலே வரலாமா?
மாடிக்கு போறதாம். செல்லம் மண்டிட்டு இருக்குது பாருங்க. அம்மனி மாத்தி மாத்தி போட்டோ எடுக்கிற. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விருந்துக்கு வந்தாச்சு, திருப்தியாக சாப்பிட்டாச்சு, இவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆக போகுது. அதனால் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். விருந்து யார் வீட்லேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி வீடு, கொழுந்தியா வீடு. ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அவங்களாம் வீடியோக்கு வந்து வரமாட்டேங்கிறாங்க, கூச்சப்படுறாங்க, அதனால் யாரையும் எடுக்கல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.